VIZHITHULIயின் வணக்கங்கள். ஸோ ஏற்கனவே நான் பதிவு செய்த ஒரு விடயம்தான். ஸோ ஆனால் அது வந்துட்டு அந்த தகவல் என்னன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்துட்டு இந்த பதிவு, அதாவது மகாத்மாகாந்திதேசியஊரகவேலை உறுதி திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து இருக்கு இல்லையா? ஸோ அந்த திட்டத்திற்கும் அடுத்து வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கான உத்தரவாத திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஸோ இது ரெண்டுக்கும் உள்ள ஒரு விடயத்தை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இதில் பலருக்கும் ஒரு சந்தேகம், எம்ஜிஎன்ஆர்ஜிங்கிற ஒரு திட்டத்தை அதை வந்துட்டு மழுங்கடிப்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் இந்த புதிய திட்டம் வந்துட்டு இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில உறவுகளின் பதிவுகளையும் நான் பார்க்கும் சூழல் ஏற்பட்டது. ஸோ அது யார் என்ன அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பலை. சமூக வலைதளங்களை நான் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. ஸோ இது என்னதான் அப்படி இந்த திட்டங்களில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ பொத்தாம் பொதுவாக நம்ம பேசும்போது அது அரசியலுக்காக பேசக்கூடிய ஒரு விடயமா ஸோ நான் பார்த்த பதிவுகளில் அப்படியே தான் இருந்தது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியாகவே பேசிய விதமாகவே தெரிந்தது. ஸோ உண்மையிலேயே அது அரசியல் காழ்ப்புணர்ச்சி தானா, இல்லை இந்த திட்டத்தில் எதுவும் குறைகள் இருக்குதா? ஸோ ஏற்கனவே இருந்த திட்டத்துக்கும் இந்த திட்டத்துக்கும் என்னதான் டிஃப்ரென்சஸ் இருக்குது? ஸோ எது நல்ல திட்டம், ஏன் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இரண்டு திட்டங்களுமே இடையிலான முக்கிய ஒற்றுமை வேற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதிய திட்டம் வந்துட்டு பழைய திட்டத்தின் சில அடிப்படை அம்சங்களை தக்க வச்சு தான் இது வந்திருக்குது. இப்போ வேலை உரிமை, இப்போ இரண்டும் வந்துட்டு கிராமப்புற ஏழைகளுக்கு வந்துட்டு உடல் உழைப்பு சார்ந்த வேலைக்கான சட்டப்பூர்வ உரிமையை தான் வழங்கியிருக்கு, ரைட்டுங்களா? அதே போல் வேலையில்லா உதவித்தொகை, இது வந்துட்டு விண்ணப்பித்த பதினைந்து நாட்களுக்குள்ள வேலை வழங்கப்படாவிட்டால் வேலையில்லா காலத்திற்கான உதவித்தொகை வழங்கும் நடைமுறை வந்துட்டு இப்போ தொடருது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே நடைமுறையில் இருந்துச்சா? எம்ஜிஎன்ஆர்ஜிங்கிற இருக்கையும் போது நீங்கள் வேலை வேணும்னு கொடுத்து அது உங்களுக்கு வேலை வழங்கப்படாமல் இருந்தால் உங்களுக்கான உதவித்தொகை வந்துட்டு வழங்கியிருந்தாங்களா? ஸோ அப்படியெல்லாம் இங்கே இல்லை, நடைமுறையில் இல்லை. ஸோ இனி வரும் காலங்களில் இருக்கான்னு தான் பார்க்கணும். அதே போல் டிஜிட்டல் பரிமாற்றம், ஊதியம் நேரடியாக தொழிலாளர் வங்கி கணக்கிற்கே செலுத்தும் முறை வந்துட்டு இதில் இருக்குது. ஸோ இந்த மூன்று விடயங்கள் வந்துட்டு எம்ஜிஎன்ஆர்ஜிங்கிற ரெண்டாயிரத்தி ஐந்துக்கான அந்த திட்டமாக இருக்கட்டும், GRAMGங்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான திட்டங்களாக இருக்கட்டும், ரெண்டுலையுமே வந்துட்டு இந்த மூன்று விஷயமும் பொதுவான ஒரு விடயமாக இருக்குது. ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஎன்ஆர்ஜியில் வந்துட்டு ஆண்டுக்கு நூறு நாட்கள், அதே ஜிராம்ஜியில் வந்துட்டு ஆண்டுக்கு நூற்றி இருபத்தஞ்சி நாட்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதே நிதி பங்கீடை பொறுத்த வரைக்கும் ஊதியத்திற்கு வந்துட்டு நூறு சதவீதமும் மத்திய அரசு தான் வந்துட்டு எம்ஜிஎன்ஆர்ஜியில் வந்துட்டு பொறுப்பேற்றிருந்தாங்க. ஆனால் ஜிஆர்எம்ஜியில் வந்துட்டு மத்திய அரசு அறுபது பெர்சன்டேஜும் மாநில அரசு நாற்பது பெர்சன்டேஜ். ஸோ இப்போ இந்த மாநில அரசுக்கு நாற்பது அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனையா என்னங்கிறது தெரியலை. அந்த நண்பர் ஏன் வந்துட்டு இது இந்த திட்டத்தை வந்துட்டு வெறுத்தாங்க அப்படிங்கிறது. வேலை நிறுத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டு முழுவதும் வேலை கோரலாம்ங்கிறது இதில் இருந்துச்சு எம்ஜிஎன்ஆர்ஜியில். ஆனால் இப்போ என்னன்னா விவசாய காலங்கள், அதாவது அறுவடை விதைப்பு காலங்கள் இருக்கு இல்லையா, அந்த அறுபது நாட்கள் வந்து வேலை நிறுத்தப்படும் அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு சரியான விடயமா அப்படிங்கிறது, சரி, அது ஏன் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஊதியம் வழங்கல் எப்படி இருந்துச்சுன்னா எம்ஜிஎன்ஆர்ஜியில் பதினைந்து நாட்களுக்குள்ள ஊதியம் வழங்கி ஆகணும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த ஜிராம்ஜியை பொறுத்த வரைக்கும் வாராந்திர ஊதியம், அதை வீக்லி பேமெண்ட்டு அல்லது பதினைந்து நாட்களுக்குள்ள கண்டிப்பாக வழங்கி ஆகணும் அப்படிங்கிறது. அப்படி வழங்கப்படலைன்னா கன்சூமர் கோர்ட்டுக்கு போயிட வேண்டியதானே, ரைட்டுங்களா? இப்போ திட்டமிடல் எப்படி இருக்குன்னா, இது வந்துட்டு எம்ஜிஎன்ஆர்ஜியை பொறுத்த வரைக்கும் கிராம சபையில் தேவைக்கேற்ப திட்டமிடல் இருந்துச்சு. அதே ஜிராம்ஜியை பொறுத்த வரைக்கும் விக்சித் கிராம பஞ்சாயத்து திட்டம் மூலமாக முன்னரே திட்டமிடப்பட்ட பணிகளாக இருக்கணும். ஸோ இந்த திட்டத்தை வந்துட்டு திடீர்னுலாம் இருக்க முன்கூட்டியே இதை வந்துட்டு முறையாக திட்டமிடல் இருக்கணும் அப்படிங்கிறதான். இப்போ இந்த பழைய திட்டத்தை விட இந்த புதிய திட்டத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன? ஏன்னா இதுதானே புதிய திட்டத்தில் நன்மை இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க, இல்லை பழைய திட்டத்தில் தான் அவ்வளவு நன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடியதில் இதில் என்னதான் இந்த ஜி ராம்ஜியில் வந்துட்டு நன்மை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகரித்த வேலைவாய்ப்பு, அதாவது நூறு நாட்கள் இருந்து நூற்றி இருபத்தைந்து நூற்றி இருபத்தைந்து நாட்களாக வந்துட்டு உயர்த்தப்பட்டுள்ளதால் ஒரு குடும்பத்தின் ஆண்டு வருமானம் சுமார் இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் வந்து அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறது தான். ஸோ இது விரைவான கூலி வாராந்திர ஊதிய முறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதால தொழிலாளர்களின் கைகளில் பணப்புழக்கம் விரைவாக கிடைக்கும், ரைட்டுங்களா? தாமதமாகும் பட்சத்தை தாமதமாகும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா zero point zero five percentage வட்டியுடன் இந்த இழப்பீடு வழங்க வழிவகை செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதான் ரொம்ப முக்கியம். இப்போலாம் வந்துட்டு ஒரு வருடமாகியும் வந்துட்டு பணம் வராத சூழ்நிலைலாம் இருக்குது வேலை பார்த்தவங்களுக்கு. இதில் வாரத்துக்குள்ளே கொடுத்தாகணும். அப்படி இல்லையா நீங்கள் எவ்வளவு நாள் நீங்கள் தள்ளி போடுறீங்களோ அத்தனை நாளுக்கும் வந்துட்டு ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து பர்சன்டேஜ் வட்டியுடன் இழப்பீடு வழங்கணும் அப்படிங்கிறது தான். இந்த திட்டமானது இப்போ ஜிராம்ஜியை பொறுத்தவரைக்கும் விவசாயத்திற்கு ஆதரவாக இருக்குது. அதாவது அறுவடை காலங்களில் வேலை நிறுத்தம் செய்யப்படுவதால் விவசாய பணிகளுக்கு வந்துட்டு ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படுது அப்படிலாம் சொல்லப்படுது இல்லையா? இதை தவிர்க்கக்கூடிய ஒரு விடயமாக தான் இது விவசாயிகளுக்கும் தொழிலாளருக்கும் சமநிலையை உருவாக்கும் விதமாக இது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. இதில் வந்துட்டு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயம்னா நிரந்தர சொத்து உருவாக்கம். ஏன்னா முன்னாடி வந்துட்டு வெறும் ஏரி வெட்டுவது போன்ற பணிகள் தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பிஎம் கதிசக்தி இந்த திட்டத்தில் இணைந்து கிராமப்புறங்களில் வந்துட்டு கிடங்குகள், சாலைகள், நீர்ப்பாசன கட்டமைப்புகள் இது போன்ற உறுதியான பயனுள்ள சொத்துக்களையும் இதில் உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு விடயம்தான். இதனால வந்துட்டு அந்த கிராமத்தில் அவர்களுக்கான அடிப்படை தேவையை செய்வதற்கு இது வாய்ப்பாக அமையும், அவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கும். இந்த தொழில்நுட்ப பயன்பாடு எப்படி இருக்குன்னா, இப்போ ட்ரோன்கள் அப்புறம் செயற்கைக்கோள் வரைபடங்கள் மூலம் வந்துட்டு பணிகளை வந்து கண்காணிக்கப்படுவதால் முறைகேடுகள் வந்து குறைக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. இதில் கவனிக்க வேண்டிய சவால்கள் இருக்குது. இந்த புதிய திட்டத்தில் மாநில அரசுக்கு நாற்பது பர்சன்ட் நிதி வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க ஐயா. இதுல நிதி நெருக்கடியில் உள்ள மாநிலங்கள் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் சுணக்கம் ஏற்படலாம் என்ற கவலையும் எழுப்பப்பட்டுள்ளது, ரைட்டுங்களா?
ஸோ இந்தியாவிலேயே கடன் சுமை வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் இப்போ அதிகமாக இருக்குன்னு இப்போ புள்ளி விவரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற நிலையில், ஸோ இது தமிழ்நாடு அரசு இந்த நாற்பது பர்சன்டேஜ் நிதியை வந்துட்டு வழங்கிடுவாங்களா? ஒவ்வொரு வாரமும் ஊதியம் கொடுக்கணும். அதை தள்ளி போக தள்ளி போக zero percent zero five percentage கொடுக்கணும். அடுத்து வந்துட்டு வேலை கேட்டு பதினைந்து நாட்களில் வேலை கொடுக்கலைன்னா அவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு மாநில அரசு தான் அதை பொறுப்பேற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ இதெல்லாம் சரியாக செஞ்சிருவாங்களா அப்படிங்கிற இந்த ஒரு குழப்பமும் இருக்கத்தான் செய்யுது. இதில் இன்னொரு விடயம்னா, இந்த பழைய MGNREGA திட்டத்தை விட புதிய GRAMG திட்டம் வந்துட்டு சிறந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே வரியில கூறிட முடியாது, ரைட்டுங்களா? இது சில பிரிவினருக்கு சாதகமாகவும் சில சவால்கள் உள்ளடக்கியதாகவும் தான் இருக்குது. ஸோ அதுதான் உண்மையானதும் கூட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய திட்டத்தில் ஜிராம்ஜியை வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக நாட்கள் மற்றும் விரைவான கூலியை வந்துட்டு எதிர்பார்ப்பவர் என்றால் புதிய திட்டம் சிறந்தது தான். நீங்கள் அதிக நாட்கள் நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதே போல் விரைவான ஊதியம், வாராந்திர ஊதியம் எதிர்பார்ப்பவராக இருந்தால் இந்த புதிய திட்டம் உங்களுக்கு நல்ல திட்டம் தான். கிராமத்தில் வந்துட்டு முறையான சாலைகள், கிடங்குகள் போன்ற நிரந்தர கட்டமைப்பு உருவாக வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இது சாதகமானது தான். பழைய திட்டம் ஏன் முக்கியமானது, MGNREGA முக்கியமானது கருதப்பட்டதுன்னா நிதி சுதந்திரம். இதற்கு நூறு சதவீதம் மத்திய அரசு நிதி வழங்கியதால மாநில அரசு நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி வேலையை நிறுத்த முடியாது அப்படிங்கிறதான். ஸோ நூறு சதவீதம்ங்கிறது இல்லை, பத்து பெர்சன்டேஜ் வந்து மாநில அரசும் தொண்ணூறு பெர்சன்டேஜ் வந்து மத்திய அரசும் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, ரைட்டுங்களா? இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெகிழ்வுத்தன்மை இருந்துச்சு. அதாவது விவசாய காலங்களிலும் வேலை கோரலாம் அப்படிங்கிறது. ஆனால் புதிய திட்டத்தில் அறுபது நாட்கள் வேலை நிறுத்தம் செய்யப்படுவது நிலமற்ற ஏழை தொழிலாளர்களுக்கு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தலாம். இதுதான் இதில் வந்துட்டு முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. இப்போ முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு அவர்களுக்கெல்லாம் இது எப்படியான சவால்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நன்மைகள் சிறப்பு ஒதுக்கீடு இருக்குது. புதிய விதியின்படி ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஒதுக்கப்படும் மொத்த வேலைகளை குறிப்பிட்ட சதவீதம் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது, ரைட்டுங்களா? இவர்களுக்கு வந்துட்டு கடினமான குழி தோண்டும் பணிகளுக்கு பதிலாக மரக்கன்றுக்கு நீர் ஊற்றுதல், குழந்தைகளை பராமரித்தல், அப்புறம் ஆவணங்களை பராமரித்தல் போன்ற உடல் உழைப்பு குறைந்த பணிகளை தான் இவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படணும் அப்படிங்கிறது இருக்குது. இதில் பணித்தள வசதிகள், பணிபுரியும் இடங்களில் வந்துட்டு நிழற்குடை, குடிநீர் மற்றும் முதலுதவி வசதிகளும் கண்டிப்பாக இவர்களுக்காக இருக்க வேணும் அப்படிங்கிறது இந்த விதிமுறை இவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் இருக்குதா இல்லையான்னு நீங்கள் தான் கேட்டுக்கணும். இதில் சவால்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வருகை பதிவு, அதாவது புதிய திட்டத்தில் முக அடையாள அங்கீகாரம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆப் மூலம் வருகை பதிவு செய்யப்படுவது, தொழில்நுட்ப அறிவு இல்லாத முதியோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். இப்போ வேலை நிறுத்தம் இந்த அறுபது நாட்கள் இல்லையா, விவசாய பணிக்காக செல்ல முடியாத முதியோர்கள் வந்துட்டு இந்த திட்டத்தின் கீழே அறுபது நாட்கள் வேலை நிறுத்தப்படும் போது வருமானமின்றி தவிக்கும் சூழலும் இதில் உருவாகலாம். இதில் வந்து முதியோர் மட்டும் இல்லை, மாற்றுத்திறனாளிகளுக்கும் இதே நிலை தான் வரக்கூடியதாக இருக்குது. அதே போல் தூரமான பணித்தளங்கள், அதாவது புதிய திட்டத்தில் வந்து பெரிய சொத்துக்கள் இதெல்லாம் உருவாக்கப்படுவதனால சில நேரங்களில் பணித்தளம் வந்து வீட்டை விட்டு தள்ளி இருக்கலாம். இதனால மாற்றுத்திறனாளிகள் வந்துட்டு சென்று வர சிரமமாக இருக்கும் அப்படின்னு இதில் பார்க்கப்படுது. சுருக்கமாக சொன்னோம்னா GRAMG திட்டம் வந்துட்டு கிராமப்புற உட்கட்டமைப்பை மேம்படுத்தவும் அதிக வருமானம் ஈட்டவும் வழிவகை செய்கிறது. ஆனால் நிதி பங்கீடு மற்றும் தொழில்நுட்ப கட்டுப்பாடுகளினால் மாநில அரசுகள் மற்றும் தொழிலாளர்களின் சிரமங்களை களைந்தால் மட்டுமே இது முழு வெற்றி பெறும். ரைட்டுங்களா? ஸோ இது உங்கள் பகுதியில் வந்து இந்த புதிய திட்டத்துக்கான கணக்கெடுப்பு பதிவு தொடங்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறது நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அதாவது GRAMG வளர்ச்சி அடைந்த பாரதம் கிராம வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார திட்டங்களே இந்த திட்டத்தின் கீழே வந்துட்டு தமிழ்நாட்டில் நடந்து வரும் பணிகள், நீங்கள் செய்ய வேண்டியது குறித்த விவரங்கள் வந்துட்டு தற்போது நிலவரப்படி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி மத்திய மாநில அரசுகள் வந்து இணைந்து புதிய பயனாளிகளின் தரவுகளை வந்து சரிபார்ப்பு பணிகளை வந்து இப்போ தொடங்கியிருக்கிறாங்க. உங்கள் பகுதியில் பதிவு அல்லது சரிபார்ப்பு தொடங்கப்பட்டுள்ளதா என்பதை அறியணும்னா உங்கள் கிராம ஊராட்சியில் வந்துட்டு புதிய வேலை அட்டை, ஜாப் கார்டு இது புதுப்பித்தல் பணி நடக்கிறதாங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதே போல் புதிய செயலில் பதிவு GRAMG திட்டத்திற்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது பாஷினி வசதியுடன் கூடிய புதிய மொபைல் செயலியில் வந்துட்டு உங்கள் விவரங்கள் வைக்கப்பட்டுள்ளதாங்க நீங்கள் பார்த்துக்கங்க. இதில் ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தில் கிராம சபை கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த முறையாவது ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள அனைத்து நபர்களும் இந்த நூறு நாள் வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உறவுகள் இப்புதிய திட்டத்தின் கீழே என்னென்ன பணிகள் உங்கள் ஊரில் நடக்க போகுது அப்படிங்கிறத பட்டியலை வாசிக்கப்படும். அதில் உங்கள் பெயரை வந்துட்டு உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் தயாராக வைத்திருக்க வேண்டிய ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய திட்டத்திலிருந்து புதிய திட்டத்துக்கு மாற அல்லது புதிதாக பதிவு செய்ய வந்துட்டு ஆதார் அட்டை, அந்த ஆதார் எண் வந்துட்டு வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டு இருக்க வேண்டாம். ரைட்டுங்களா? அடுத்து உங்களோட குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி சான்றிதழ். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு இந்த களப்பணியாளர் வந்துட்டு இவர்களுக்கு முன்னுரிமையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சான்றிதழ். அடுத்து வயது சான்றிதழ், முதியோர் பிரிவில் வந்து லேசான வேலைகளை செய்யணும் இல்லையா, அதுக்காக வயது சான்றிதழ், ஸோ அதையும் நீங்கள் கொடுத்துருங்க. இந்த நாளையும் வந்துட்டு ஒப்படைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் முதியோர்களுக்கு வந்து ஒரு குறிப்பு இருக்குது. அதாவது புதிய திட்டத்தில் இவர்களுக்கு குறைந்தபட்ச கடின உழைப்பு அதிக வருமானம் என்ற கொள்கை உள்ளது. எனவே விண்ணப்பிக்கும் போதே சிறப்பு பிரிவு என்பதை குறிப்பிட்டு விண்ணப்பிங்க. ரைட்டுங்களா? உங்கள் ஊராட்சியில் இன்னும் பதிவு முகாம் தொடங்கப்படவில்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் உள்ள D R D A district rural development agency இருக்கு இல்லையா, அந்த அலுவலக அந்த அலுவலகத்தையோ இல்லை ஆன்லைன் போர்ட்டலையோ நீங்கள் வந்துட்டு பார்த்து நீங்கள் அதை தெளிவுபடுத்திக்கங்க. ரைட்டுங்களா? இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் எதுவும் பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை. ஆனால் மாநில அரசு அவங்களுடைய நாற்பது பெர்சன்டேஜ் எப்படியாக நீங்கள் அவங்க கான்ட்ரிபியூஷன் பண்ண போகிறாங்க, ஸோ அதனை பொறுத்து தான் இந்த திட்டம் வந்து நூற்றி இருபத்தைந்து நாட்கள் வேலை உறுதி செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இது அமையும். அப்படி இல்லைன்னா இந்த திட்டத்தில் வந்துட்டு சிக்கல்கள் தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கும் மத்திய அரசு தான் காரணம்ன்ட்டு அதுவும் சொல்லத்தான் செய்வாங்க. அதில் இன்னொரு ஒரு விடயம் பார்த்தீங்கன்னா, இந்த அறுபது நாள் கட்டாய வேலை இடைவெளி இருக்கு இல்லையா, அதுதான் கொஞ்சம் அந்த மூன்று மாதத்துக்கு எப்படியாக அந்த வருமானத்தை அவர்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த காலகட்டங்களில் இந்த மாற்றுத்திறனாளிகள், முதியோர்களுக்கு வந்துட்டு ரொம்ப சிரமம்தான். ஸோ அதற்கு ஒரு சரியான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசோ இல்லை மாநில அரசோ வெளியிட்டு அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு இந்த ஜி ராம்ஜியை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்களுக்கு வந்துட்டு ஒரு வாழ்வாதாரத்துக்கான அந்த மூன்று மாதத்திற்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சரத்தும் இதில் இணைக்கப்பட்டிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ ஆனால் மாநில அரசுக்கு நாற்பது பெர்சன்டேஜ் பங்கு இருக்கு இல்லையா, அதனை வைத்து ஏதாவது ஒரு புதிய ஒரு திட்டமிடல் இந்த தேர்தல் அறிக்கையிலையும் வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.